எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நமக்கு மாங்காய் சீசன் இப்போ ஆரம்பிக்க போகிறதுனால மாமரத்தை பற்றி, மா பயிரை பற்றி ஒரு சின்ன பகுதி எடுத்து மட்டும் இன்றைக்கி பார்க்கலாங்க. இப்போ மா பயிரிடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரிலேருந்து உங்களுக்கு அப்படி சீசன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அதில் பெருசாக பாதிப்பு, பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுத்துகிற விஷயம் எதுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் ஆப்பர்ஸ், இந்த தத்துப்பூச்சிகள். இப்போ தத்துப்பூச்சியை மட்டும் நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ இந்த தத்துப்பூச்சியில் தத்துப்பூச்சியோட அதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சதுனா தான் அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதும் அதனுடைய இதை நம்ம அதனுடைய வீரியத்தை கட்டுப்படுத்துறதும் முடியுங்க. இப்போ மாப்பயிரில் தத்துப்பூச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% மகசூல் இழப்பை, பொருளாதார இழப்பாக கூட எடுத்துக்கலாம் நம்ம, அது உங்களுக்கு ஏற்படுத்துங்க. 50% நல்லா புரிஞ்சுங்க எந்த அளவுக்கு பாதிப்பு உருவாக்குதுன்னு. இந்த தத்துப்பூச்சி இதோட வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வாரங்க. 2லேருந்து 3 வாரம் வாழும்னு பார்த்துங்க. அடுத்து இந்த தத்துப்பூச்சி வாழ சாதகமான சூழ்நிலைகள் என்ன, ஏன் அதை பார்க்கணுன்னா, அதுக்கு சாதகமான சூழ்நிலையில் அது மிகவும் செழித்து வாழும், வளரும் அப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த செழிப்பாக இருக்கும்போது அதனுடைய வீரியம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய இனப்பெருக்கம் விகிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுக்கு வாழ சாதகமான சூழ்நிலைன்னு பார்க்கும்போது வெப்பம், அதிக வெப்பநிலைன்னு வச்சுக்கலாம், ஈரப்பதம், நிழல். வெப்பம் அதை பகலில் வெயில் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இரவு பனி பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. இது சரியான பொருத்தமான சூழ்நிலையாக நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது நிழல். நம்ம தோப்பாக இருக்கிறதுனால நிழல் வந்து அதிகப்படியாக இருக்கும். அதனால் நிழலும் அதுக்கு சாதகமான சூழ்நிலை தான். இப்போ இந்த சாதகமான சூழ்நிலை செழித்து வாழறதுனால அது மிகவும் வீரியமாகவும் பலமாகவும் இருக்கும். இனப்பெருக்கம் விகிதம் ரொம்ப வேகமாகவும் அதிகமாகவும் இருக்கும். இதுவும் நமக்கு ஒரு ஆபத்து தான். அடுத்து பார்த்திங்கன்னா தத்துப்பூச்சி அதன் வாழ்நாளில் இனப்பெருக்கம் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வாழ்நாளில் எவ்வளவு முட்டைகள் இடும் இது தெரியணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய இனப்பெருக்க விகிதம், அது முட்டையிட்டு குஞ்சு பறித்து பரவுற விகிதம் எவ்வளோ வேகம் அதிகன்றது உங்களுக்கு புரியும். ஒரு பூச்சி 100லிருந்து 3000 முட்டைகள் இடும் தகுதி கொண்டது. ஒரு 100லிருந்து 3000 முட்டை. இந்த பாகுபாடு, இந்த வித்தியாசம் எதுக்குன்னா, அதுக்கு எதிரான சூழ்நிலை இருந்தாக்கா பலம் இல்லாத பலவீனமாக இருக்கிறதுனால முட்டைகள் குறைச்சி தான் இடும். அதுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும்போது மிகவும் பலமாகவும் நான் சொன்ன மாதிரி வீரியமாகவும் இருக்கிறதுனால 3000 முட்டைகள் வரை எடுக்கும் திறன் கொண்டதுங்க. இப்போ அப்புறம் ஒரு பூச்சி 3000னா பார்த்துக்குங்க, அந்த பூச்சி என்ன சைஸு. நீங்கள் மரத்தில் ஒரு டைம் பார்க்கும்போது உங்கள் பார்வையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எவ்வளோ பூச்சிகள் தெரியும், அது அடுத்த 2-3 வாரத்துக்குள்ளே அது எவ்வளோ பூச்சிகளாக மாறும் அப்படின்றத ஒரு கணக்கீடு போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும் அதோட தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சரிங்க, பூச்சி வாழறது இதெல்லாம் ஓகேங்க. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு, இதனுடைய தாக்குதல் எப்படி இருக்குன்றதை ஒரு சிம்பிளாக பார்ப்போங்க. இது வந்து துளையிட்டு உறிஞ்சும் இது. அப்படின்னும்போது இதனுடைய உணவு பகுதிகளில் அதிகப்படியான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பூ கொத்துங்க. பூங்கொத்துன்னு சொல்லுவோம். அதான் பூ பகுதி. அதை தான் ரொம்ப அதிக அளவில் அதனுடைய உணவு முறையில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே அந்த பூங்கொத்து ஏரியாவை தான் அதிகமாக உண்ணும். அப்போ பூங்கொத்து ஏரியாவை அது சாறு உறிஞ்சும் போது என்ன ஆகும்? பூங்கொத்துகள் நிறைய சேதாரம் அடையும். பூங்கொத்து உதிர்றது, கருகிறது, அந்த மாதிரி நிறைய போகும். அப்படி போகிறப்ப உங்களுக்கு அதெல்லாம் எதை காட்டும், பிரதிபலிக்கும்னாக்கா காய்கள் இழப்பு, காய்கள் வரப்போகிறதில்ல அதில், அந்த கொத்தில், தாக்கப்பட்ட கொத்தில். அது உங்களுக்கே தெரியும், நிறைய கருகியும் காஞ்சியும் அப்படியே போகும். அதுதான் உங்களுக்கு மகசூல் இழப்பாக வருங்க. அப்போ நீங்கள் காய் வந்ததுக்கப்புறம் அதில் புழுவுக்கோ அதில் வர நோய் ஆந்த்ராக்ஸ் சில அந்த சாம்பல் இது போன்ற நோய்க்கோ கவனம் செலுத்துறதை விட மிகவும் அதிக கவனம் செலுத்தக்கூடிய பகுதி நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூ பூ பூக்கும் தருணங்கள், பூ பூக்கும் நேரம் காலங்கள். இதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது அத்தனையும் எடுக்கிற பூவில் அதிகப்படியான காய்கறிகள் பிடிப்பு தான் உங்களுக்கு மகசூலை அதிகப்படுத்தும்.
வந்து சிம்மனப்புதூர், பேர் வந்து கே சீனிவாசன், மாவட்டம் வந்து திருப்பத்தூர். இந்த மருந்து தான் அடிச்சுங்க. ஓரளவுக்கு அந்த தத்து பூச்சி வந்து நல்லா கண்ட்ரோல் வந்துருக்கு. 20லேருந்து 100%.
Okay okay.
அதிகமாக இருந்ததுனால அது பூ அப்படியே கீழே ஜெல் மாதிரி கீழே இறங்குது அப்படியே.
ஆமாம் ஆமாம்.